அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஒரு அற்புதமான மூன்றாம் பிறை தரிசனத்தை உங்களுக்கு இந்த ஆடியோவில் சொல்லித்தரப்போகின்றேன். நாளை இந்த தரிசனத்தை பார்க்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் மனசில் என்ன நினைச்சிட்டு தரிசனத்தை பார்க்குறீங்களோ, நிலவை பார்க்குறீங்களோ, அது விரைவில் நடந்தேறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஒரு அறிவிப்பு. நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு நீங்களும் உதவி செய்ய முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப நிகழ்வுகள் மற்றும் இறந்த முன்னோர்களுக்கு திதி தரது, நினைவு நாள், இந்த மாதிரி தினங்களில் எங்கள் அன்னதான குழு செய்யும் உணவு தானத்தில் ஏதேனும் ஒரு வேளைக்குண்டான உணவு தானத்தை உங்கள் குடும்பம் சார்பாக வழங்கிட வருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் அட்சய திருதியை 5000 பேருக்கு நாம் சிறப்பு உணவு தானம் செய்ய போறோம். அட்சய திருதியை தானம் செஞ்சோம்னா கோடி மடங்கு திரும்பி வந்து சேரும். இந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை அணுகவும். 29/4/2025 சித்திரை 16 செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், மூன்றாம் பிறை. எவ்வளவு அருமையான நாள் பாருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே கிருத்திகை நட்சத்திரம், மூன்றாம் பிறை. இந்த அற்புதமான நாள்ல இரவு 10 மணிக்குள்ள சந்திர தரிசனத்தை பார்க்க வேண்டும். உங்களது கையில், வலது கையில் துவரம் பருப்பை வைத்துக்கொண்டு, சமையலுக்கு பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த துவரம் பருப்பை கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் சந்திர தரிசனத்தை பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்க்கும் பொழுது உங்களது பிரார்த்தனையை மனதில் நினைத்து கொண்டு, அந்த நேரத்தில் நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு பார்க்குறீங்களோ அது அப்படியே சாத்தியமாகும். அவ்வாறு சந்திர தரிசனம் பார்க்கும்போது ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகன்னு சொல்லலாம், ஓம் சந்திர பகவானே போற்றின்னு சொல்லலாம், ஓம் சோமாய அப்படின்னு சொல்லலாம். பிரார்த்தனை மனசுல நினைச்சுக்கிட்டு தரிசனத்தை பாருங்க. தரிசனத்தை பார்த்து முடிச்சுட்டு அந்த பருப்பை எடுத்து நீங்க வீட்டில் எங்க பருப்பை வைக்கணுமோ அங்கேயே அந்த பாத்திரத்திலே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். இது ஒரு சூட்சமம், உங்கள் நன்மைக்காக, உங்கள் பிரார்த்தனை நிறைவேறுவதற்காக. அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமான வேலின் 5 சூட்சம ரகசிய மந்திரங்களையும் 21 வழிபாட்டு முறைகளையும் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டிலிருந்தபடியே தெரிந்து கொள்ள வாருங்கள். வேல் சங்கல்ப வாட்ஸ்அப் வகுப்புக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விவரத்தை தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.